அனைவருக்கும் வணக்கம். தனுசு ராசிக்காரர்களுக்கு நான் ரெடிதான் வரவா உச்சத்தில் வரவா என்று சொல்லக்கூடிய வகையில் குரு பகவானின் உச்ச பெயர்ச்சியானது எப்படி அமைகிறது? தனுசு ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் குரு பகவான் உச்சபலம் பெற்று சப்தமஸ்தானத்திலிருந்து அஷ்டமஸ்தானம் ஆகிய 8ஆம் இடத்திற்குள் நுழைந்தாலும் எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யும் சிறப்பான அமைப்பாக மாற்றிக் கொடுப்பதால் உறுதியாகவே குட் நியூஸ் வரும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் அக்டோபர் 18ஆம் தேதி முதல் மிக சிறப்பான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே தனுசு ராசிக்காரர்களுக்கு உண்டு. ஏனென்றால் ராசியின் அதிபதியான குரு பகவான் ஒருவர் மட்டும்தான் தோஷமற்றவராகவும் முழு சுபகிரகமாகவும் இருக்கிறார். மற்ற கிரகநிலைகள் அஷ்டமத்தில் வலம் வருவது சற்று சாதகமற்ற அமைப்பு என்று பார்க்கப்பட்டாலும் தனுசு ராசிக்காரர்களுக்கு ராசியின் அதிபதியான குரு பகவான் அஷ்டமத்திலும் ஜென்மத்திலும் அமர்ந்தாலும் பெரிய அளவில் நெருக்கடிகளை சந்திக்க வேண்டிய சூழல் ஏற்படாது என்பதை திட்டவட்டமாக உறுதிப்படுத்துகிறார். எனவே அஷ்டமத்தில் அவர் உச்சபலம் பெறும் தருணம் என்பது உறுதியாகவே தனுசு ராசிக்காரர்களுடைய வாழ்வில் ரெட்டிப்பு நன்மை, மிகப்பெரிய அளவிலான வளர்ச்சி என்று சொல்லக்கூடிய வகையில் அதிரடியான வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் நிறைவாக அள்ளி கொடுக்கிறாருங்க. எனவே நினைப்பதை காட்டிலும் தனுசு ராசிக்காரர்களுடைய வாழ்வில் இனிமை பிறக்கக்கூடிய வகையில் பல்வேறு வகையான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த வேளையில் உங்களை தேடி வருகிறது. எனவே தவறவிடாமல் இந்த தருணத்தை சிறப்பான முறையில் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். எதிர்பார்ப்பதை காட்டிலும் மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றமும் அபரிவிதமாக உங்களை தேடி வரக்கூடிய வகையில் நல்ல பல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிச்சயமாக தனுசு ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு கிடைக்கிறது. ராசிக்கும் 4ஆம் இடத்தின் அதிபதியாகவும் இருக்கிறாருங்க குரு பகவான். அவர் இந்த வேளையில் அபரிவிதமான மாற்றத்தை பொதுவாக அள்ளி கொடுக்கக்கூடிய அமைப்பில் உச்சம் பெற்றிருக்கிறார். எனவே எதிர்பார்ப்பதை காட்டிலும் மிக சிறப்பான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் அடுத்தடுத்து நிறைவாக உங்களை தேடி வருகிறது. திட்டமிட்ட காரியங்கள் அனைத்திலும் மிகப்பெரிய அளவில் வெற்றி வாய்ப்பை நிறைவாக ஏற்படுத்தி கொடுக்கிறார். திட்டமிட்டபடியே சிறப்பாக கைகூடுவதோடு மட்டுமல்லாது எந்த ஒரு காரியத்தை கையில் எடுத்தாலும் அவற்றை நன்மை நிறைந்தவையாகவும் வளர்ச்சி நிறைந்தவையாகவும் உறுதியாகவே மாற்றிக் கொடுக்கிறார். அதோடு மட்டுமல்லாது குரு பார்க்கின் கோடி நன்மை என்று சொல்லக்கூடிய வகையில் 2, 4, 12 ஆகிய இடங்களில் குரு பகவானின் சுப பார்வை பதிவதால் அக்டோபர் 18 முதல் அதிரடியான மாற்றங்களை நிறைவாக தனுசு ராசிக்காரர்கள் அடுத்தடுத்து சந்திக்கக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த வேளையில் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ராசியின் அதிபதியான குரு பகவானின் பார்வை பல்வேறு இடங்களை வலுப்படுத்தக்கூடிய இந்த வேளையில் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் அபரிவிதமான வளர்ச்சி நிச்சயமாக உண்டு. ஆனால் அதே சமயம் அஷ்டம குரு என்பதால் சற்று கவனத்துடன் இருக்க வேண்டும். எடுத்தோம் கவிர்த்தோம் என்று எந்தவிதமான பணிகளையும் மேற்கொள்ளக்கூடாது என்பதை மனதில் வைத்து செயல்படுங்க. உடல்நல ஆரோக்கியத்திலும் சற்று கூடுதல் கவனத்துடன் இருப்பது நிச்சயமாக நல்ல பல சந்தர்ப்பங்களை உறுதியாகவே தனுசு ராசிக்காரர்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். கை நழுவி சென்றுவிடும் என்று நினைத்த வாய்ப்புகளை இறுதி நேரத்தில் தக்க வைத்துக் கொள்ளக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் குருவின் அமைப்பால் உறுதியாகவே உண்டு. எனவே பெரிய அளவிலான சிக்கல்கள், சிரமங்கள், நெருக்கடிகள் என்று சொல்லக்கூடிய பல காரியங்களில் சிறப்பான முன்னேற்றத்தை இந்த தருணத்தில் சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பம் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. எனவே சரியாக இந்த தருணத்தை தனுசு ராசிக்காரர்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது நவம்பர் மாதத்தில் வக்ரகதியிலும் பின்னர் டிசம்பர் மாதத்தில் பின்னோக்கியும் நகர்கிறார் குரு பகவான். அவர் வக்ரம் பெறுவதால் திடீரென சிறப்பான வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். பொதுவாக குரு பகவான் வக்ரம் பெறுவது சாதகமற்ற அமைப்பு என்றாலும் அஷ்டமத்தில் அவர் வக்ரம் பெறுவதால் எதிர்பாராத புதிய நல்ல வாய்ப்புகள் உங்களுடைய வருமானத்தை இரட்டிப்பாக மாற்றிக் கொடுக்கக்கூடிய வகையில் பல சந்தர்ப்பங்களை ஏற்படுத்தி கொடுக்கும். உடல் ரீதியான பிரச்சனைகள், சிரமங்கள், நெருக்கடிகள் போன்ற அனைத்துமே விலகி முன்னேற்றம் நிறைவாக ஏற்படுத்தி கொடுக்கும் ஒரு அற்புதமான வேலையாக மாற்றிக் கொடுப்பார். எனவே சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பெண்மணிகளின் நலனை பேணி காக்கக்கூடிய மிக முக்கியமானவராக இருப்பவர்தான் குரு பகவான். அவர் இந்த வேளையில் உச்சம் பெற்றிருப்பதால் பெண்மணிகள் எதிர்பார்க்கக்கூடிய அனைத்து காரியங்களையும் திருப்திகரமாக செய்து முடிக்க முடியும். திருமணம், காதுகுத்து, வளகாப்பு, புதுமனை புகுதல், பல்வேறு வகையான சுப நிகழ்வுகள் பெண்மணிகள் எதிர்பார்த்தபடியே சிறப்பாக கைகூடும். மிக மிக அதிக கவனத்துடன் செயல்படுவதால் வீடு தேடி வரும் நல்ல வாய்ப்புகள் என்று சொல்லக்கூடிய வகையில் பெண்மணிகளுக்கு எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய நல்ல பல சந்தர்ப்பங்கள் நிறைவாகவே முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் உறுதியாகவே பெண்மணிகளுக்கு மிகவும் சிறப்பாக கைகூடும். எனவே தனுசு ராசிக்கார பெண்மணிகள் இந்த தருணத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இடமாறுதல், வீடு மாறுதல், சில மாறுதல்கள் ஏற்பட்டாலும் தொழில் ரீதியாக மிக சிறப்பான வளர்ச்சி தொழில் மற்றும் உத்தியோக ரீதியாக செயல்படக்கூடிய பெண்மணிகளுக்கு நிச்சயம் நிறைவாக உண்டு. குடும்ப சூழ்நிலையை பொறுத்த வரைக்கும் இந்த வேளையில் தனுசு ராசிக்கார பெண்மணிகளுக்கு அஷ்டமத்தில் குரு இருப்பதால் உடல் நலத்தில் மட்டும் சற்று கவனத்துடன் இருக்க வேண்டும். குடும்பம் சார்ந்த பணிகள் எதுவாக இருந்தாலும் தனுசு ராசிக்காரர்கள் அனைவருமே உடல்நலம், ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களில் கவனத்துடன் செயல்படுவது நல்லது. அஷ்டமஸ்தானம் என்றாலும் அதிசாரமாக அவர் உச்சம் பெற்றிருப்பதால் வீண் விரய செலவுகளை உறுதியாகவே சுப விரயங்களாக மாற்றக்கூடிய சந்தர்ப்பம் உண்டு. கடன் வாங்க வேண்டிய சூழல் உருவாகலாம். ஆனால் கடன் அத்தியாவசிய தேவையா என உறுதி செய்து அதற்கு பிறகு கடனை வாங்குங்கள். அனாவசிய தேவைக்காக கடன் வாங்கிவிட்டு அந்த கடனை அடைக்க மற்றொரு கடன் என சங்கிலி தொடர்போல் கடன் சார்ந்த தொல்லையில் மாட்டிக்கொள்வதற்கான சூழல் உருவாகலாம். எனவே கவனத்துடன் இருப்பது நல்லதாக பார்க்கப்படுகிறது. அதே வேளையில் தருணத்தில் கணவன் மனைவிக்கிடையே இருக்கக்கூடிய பரஸ்பர அன்பு, ஒற்றுமை சார்ந்த விஷயங்களில் சற்று கவனத்துடன் இருப்பது நல்லது. மூன்றாம் நபர் தலையீட்டை முற்றிலுமாக தவிர்த்துவிட்டால் உங்களுடைய குடும்ப வாழ்க்கை என்பது மகிழ்ச்சிகரமாகவும் மனநிறைவையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் தனுசு ராசிக்காரர்களுக்கு உறுதியாகவே அமையும். உத்தியோகம் சார்ந்த பணிகளில் இந்த தருணத்தில் பெரிய அளவிலான காரிய தடைகள், சிரமங்கள், சிக்கல்கள் போன்ற அனைத்தையும் தகர்த்தறிந்து முன்னேற்றம் நிறைந்தவையாக மாற்றிக் கொடுக்கிறாருங்க குரு பகவான். சனி பகவானும் இந்த வேளையில் சிறப்பான மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அமைப்பில்தான் வலம் வருகிறார். சனியின் மீதும் குருவின் பார்வை பதிகிறது. எனவே இந்த தருணத்தில் உத்தியோகத்தில் நிரந்தர வாய்ப்புகள். அஷ்டமஸ்தானத்தில் குரு அமர்ந்தாலும் உச்சம் பெறுவதால் நிறைவாக தனுசு ராசிக்காரர்களுக்கு கிடைக்கக்கூடிய சந்தர்ப்பம் உண்டு. திருப்தி தரக்கூடிய வகையில் உத்தியோகம் மற்றும் தொழில் ரீதியான பணிகளில் இருக்கக்கூடிய கடுமையான போட்டிகளும் நெருக்கடிகளும் விலகி முன்னேற்றமும் மகிழ்ச்சியும் நிறைவாக கிடைக்கும் அற்புதமான வேலையாக இந்த தருணம் அமைகிறது. எனவே இந்த தருணத்தை சரியாக பயன்படுத்தி கொண்டால் தனுசு ராசிக்காரர்களுக்கு தொழில்துறை, வியாபாரத்துறை சார்ந்த பணிகளில் அபரிவிதமான வளர்ச்சி நிச்சயம் நிறைவாக கிடைக்கிறது. அதோடு மட்டுமல்லாது சிறு சிறு உடல்நல ஆரோக்கிய தொல்லைகள் உள்ளிட்ட பல பிரச்சனைகளுக்கு இந்த தருணத்தில் அதிக கவனம் செலுத்தி விழிப்புணர்வுடன் செயல்படுவதால் பல சிரமங்களை தவிர்த்து முன்னேற்றம் நிறைந்தவையாக மாற்றிக்கொள்ள முடியும். தேவையற்ற வீண் விரய செலவுகளை சுப விரயங்களாகவும் முதலீடாகவும் மாற்றக்கூடிய சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறார். எனவே தொழில்துறையில் புதிய முதலீடுகளை உயர்த்தக்கூடிய வகையில் வீண் விரயங்களை தனுசு ராசிக்காரர்கள் சிறப்பானதாக மாற்றிக்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் அபரிவிதமாக கிடைக்கிறது. கலைத்துறையின் நாயகன் என்று அழைக்கக்கூடிய சுக்கிரனுக்கே குருவாக ஆசிரியராக செயல்படக்கூடியவர்தான் குரு பகவான். எனவே அவர் இந்த வேளையில் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் அபரிவிதமான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் அள்ளி கொடுக்க போகிறார். புதிய வாய்ப்புகள் மிகப்பெரிய அளவில் தடை தாமதமின்றி சிக்கல் சிரமமின்றி எளிதில் உங்களை தேடி வரும். எந்த வாய்ப்புகள் கிடைத்தாலும் அந்த வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்தி கொண்டால் மிகப்பெரிய அளவிலான வருமான உயர்வுக்கான நல்ல பல சந்தர்ப்பங்கள் இந்த தருணத்தில் தடையில்லாமல் உங்களை தேடி வரும். நிதி நெருக்கடி சார்ந்த விஷயங்களில் நல்ல ஒரு முன்னேற்றம் நிறைவாக கிடைக்கும். பல்வேறு வகையான சிக்கல் சிரமம் என்று இருக்கக்கூடிய பல காரியங்களில் இந்த தருணத்தில் நல்ல முன்னேற்றம் காணக்கூடிய சிறப்பான வாய்ப்புகள் உண்டு. நெருக்கடிகளை தவிர்த்து முன்னேற்றம் நிறைந்த தருணமாக மாறக்கூடிய சந்தர்ப்பம் தனுசு ராசிக்காரர்களுக்கு கலைத்துறை சார்ந்த பணிகளில் அபரிவிதமாக உண்டு. அரசியல் சார்ந்த பணிகளில் இருக்கக்கூடிய பெருவாரியான நெருக்கடிகள், சிரமங்கள், சிக்கல்கள் போன்ற அனைத்துமே உங்களை விட்டு விலகுங்க. உங்கள் மீது சுமத்தப்பட்ட வீண் பழிகள் உள்ளிட்ட பலவற்றிலிருந்து நல்ல முன்னேற்றம் கிடைக்கக்கூடிய சந்தர்ப்பம் வலுவாக கிடைக்கிறது. எதிர்கால நலனை கருத்தில் கொண்டு தற்போது எடுக்கக்கூடிய முயற்சிகள் அனைத்தும் மிக பெரிய அளவில் முன்னேற்றம் நிறைந்தவையாக அமையக்கூடிய வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் ஏற்படுத்தி கொடுக்க போகிறது. உங்களுக்கு எதிராக சூழ்ச்சியையும் தந்திரத்தையும் செயல்படுத்தினாலும் அந்த சூழ்ச்சியையும் தந்திரத்தையும் முறியடித்து முன்னேற்றம் நிறைந்தவையாக மாற்றிக்கொள்ளக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த வேளையில் அபரிவிதமாக கிடைக்கிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மாணவ மாணவியரின் கல்வியில் நல்ல முன்னேற்றம் குரு பகவான் உச்சம் பெறக்கூடிய இந்த வேளையில் நிச்சயமாக உண்டு. எனவே இந்த தருணத்தை சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். விவசாயம் சார்ந்த பணிகளில் உங்களது கடின உழைப்பிற்கேற்ற நல்ல பலன் நிச்சயமாக உண்டு. நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய பழைய கடன்களை அடைத்து நிம்மதி பெறுவதற்கான சந்தர்ப்பம் தனுசு ராசிக்காரர்களுக்கு நிச்சயம் உண்டு. இந்த வேளையில் தசாபுத்திகள் வலுவாக இருப்பின் புதிய விளைநிலம், வீடு, வீட்டுமனை, வாகனம் வாங்கக்கூடிய முயற்சியில் உறுதியாகவே வெற்றி கிட்டும் தனுசு ராசிக்காரர்களுக்கு சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள உறுதியாகவே இந்த வேளையில் தனுசு ராசிக்காரர்கள் வாரத்தில் வியாழக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். என்றால் ஒரு முறை ஆலங்குடி திருத்தலம் சென்று குரு பகவானை தரிசித்து வாருங்கள். மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்பும் அபரிவிதமாகவே தனுசு ராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வரும். நல்ல செய்தி நிச்சயமாக கிடைக்கும்.